ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எல்லோரும் வெளியில் கிளம்புறோம் பார்த்தீங்களா? அதுக்காக வேண்டி சுவாமிகிட்ட விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க.
ஒரு சின்ன வேண்டுதல் இருக்குது, அதுக்காக தான் கோயிலுக்கு கிளம்பின்னு இருக்கோம்.
பாருங்க, கற்பூரம் காமிச்சு எல்லாம் சாமியை நல்லா வேண்டியாச்சு. உங்களுக்கும் சேர்த்து வேண்டிக்கிறோம். சப்ஸ்கிரைபர் ஆனவங்களை எல்லாருக்கும் சேர்த்து நாங்கள் வேண்டிக்கிறோம். இப்போ நாங்கள் ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம். அது என்ன கோயில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கிளம்பியாச்சு. சாமிக்கு வேண்டி பாருங்க கற்பூரம் காமிச்சு எல்லாம் ஒரு பிரார்த்தனையோடு கிளம்பிட்டோம், கோயில் கிளம்பிட்டோம்.
இதுதான் என்னுடைய அவுட்ஃபிட்டு இன்னைக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய சாரீ அவுட்ஃபிட்டு. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். நாங்கள் நைட் ட்ராவல் பண்ணுறதுனால சப்பாத்தி, தக்காளி தொக்கு, இட்லி எல்லாம் பேக் பண்ணியிருக்கோம். அதை நாங்கள் ட்ரெயினில் வீடியோ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. இன்னும் என் கூட யாரெல்லாம் வராங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஜேர்னியில் ஜாயின் பண்ணிடலாம். வாங்க போகலாம். கீப் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.